கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில் தேவனுடைய சமூகத்தில் வர கர்த்தர் நம்ம உதவி செய்திருக்கிறார். நாம் இன்று வாசிக்க வேண்டிய சங்கீதம் 41வது சங்கீதம் வாசிப்போம்.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும். உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லாரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து தீராவியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனும் ஆகிய மனுஷனும் என்மேல் தன் குதிங்காலை தூக்கினான். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். என் சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக முதலாவது வசனமும் இரண்டாவது வசனமும். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாக இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர்.
இதில் ஆசீர்வாதம் இரண்டாவது வசனத்தில் ஆசீர்வாதமாக நம்ம வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது வசனத்தில் நாம் என்ன செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவர்களாக இருக்கணும். சிறுமைப்பட்டவர்கள்னா ஏழை, ஏழையை நாம் சிந்திக்கிறவர்களாக, ஏழைகள் மேல் மனம் இறங்குறவர்களாக இருக்கணும். ஏழைகளுக்கு நாம் ஏதாவது செய்யணும். ஏழைகளுக்கு நாம் ஏதாவது செய்யும்போது நீதிமொழிகளை நாம் வாசிக்கிறோம், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா. கர்த்தருக்கு கொடுத்ததை என்ன செய்வாராம்? அவர் திருப்பி தருவாராம். அவர் திருப்பி தந்தால் என்ன செய்வார்? எப்படி தருவாருங்க? நீங்கள் ஒரு மனுஷனுக்கு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த மனுஷன் திருப்பி தரும்போது 500 ரூபா தருவான். அதான் வட்டிக்கு கொடுப்பீங்கன்னா 550 ரூபா கொடுப்பான். நீங்கள் என்ன லெவலில் வட்டி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த வட்டியோடு கூட கொடுப்பாங்க. ஆனால் தேவன் கொடுக்கும்போது வட்டி இட்டி எல்லாம் சேர்த்து டபுளாக அள்ளி குலுக்கி நிறைஞ்சு பொங்கி வழியத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு சாதாரண மனுஷனை நீங்கள் கொடுத்ததை மிஞ்சி வட்டியெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது தேவனுக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னா எப்படி தருவாருங்க? அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி தருவார். ஹல்லேலூயா. அதனால் ஏழைக்கு நம்ம இறங்கணும். ஏழைக்கு இறங்கும் போது கர்த்தர் பலவிதமான ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். அந்த ரெண்டாவது வசனத்தை பார்க்கிறார். அது முதலாவது வசனத்தில் ஆசீர்வாதம் தொடங்கிடுச்சு. தீங்கு நாளில் அவனை விடுவிப்பார். முதல் ஆசீர்வாதம் என்ன? நான் ஒரு ஏழைக்கு உதவி செய்யும்போது ஏழை யாராவது உங்கள்கிட்ட ஒரு ஏதாவது செய்ய உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுங்க, இருக்கிறத கொடுங்க. 5ஓ 10ஓ 1 ரூபாயோ 2 ரூபாயோ கேட்கிற எவனுக்கும் கொடுன்னு சொல்லியிருக்கிறார். எவனாவது உங்கள்கிட்ட வந்து யாராவது உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்களா, நான் உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுங்க, தவறே இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏழையாக இருக்கணும். ஏழைக்கா நம்ம அநேக நாட்களில் பார்க்குறோம், நிறைய பேர் பிச்சை எடுக்கிறதுனால நல்லா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு பெரிய பெரிய நல்ல வேலையெல்லாம் விட்டுட்டு பிச்சை எடுக்கிறதுலேயும் நிறைய பேர் இறங்கியிருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
அது எப்படி உண்மையாக எனக்கு தெரியாது. ஆனாலும் அவங்களுடைய முகப்பாவனை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க, புரிஞ்சுக்கிடலாம். உங்களுக்கு ஒன்றும் புரியலையா? கிராமத்துக்கு போங்க, எத்தனையோ ஏழை வீடுகள் இருக்கும், ஏழைகள் இருப்பாங்க, சாப்பாடு சரியாக சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அவங்கள பாருங்கள், ஒரு வீட்டை பாருங்கள், ஒரு வீட்டுக்கு ஏதாவது செய்யுங்க. மாதம் மாதம் ஒரு மூடை அரிசி வாங்கி கொடுங்க, ஒரு பால் வாங்கி கொடுங்க. உங்களால் ஏண்டது ஒரு நாள் ஒரு பால் வாங்கி கொடுங்க. பெரிய ஆசீர்வாதங்க. நமக்கு நம்முடைய தகுதிக்கு தகுந்தபடி ஏதாவது ஒரு ஏழைக்கு நீ செய்து பாருங்கள். உங்கள் தகுதிக்கு தகுந்தபடி அரிசி வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, ஏதாவது செய்யுங்க. ஏழைக்கு நம்ம இறங்குறதுனா நாம் ஒருபோதுமே குறைந்து போக மாட்டோம். ஏழைக்கு கொடுக்குறதுனால கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறாருங்க? நிறைய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அதான் தாவீது ராஜா சொல்கிற பாருங்க. இதெல்லாம் தாவீதினுடைய அனுபவம். ஏன்னா தாவீதுடைய சமயத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், நெருக்கப்பட்டவர்கள் தான் தாவீதோடு கூட இருந்தாங்க. தாவீது அப்படிப்பட்டவர்கள் தான் உதவி செய்தார். அப்படிப்பட்டவர்கள் தான் உதவி செய்தார் நான் பார்க்க முடியும். 2 சாமுவேல்ல அவர் சொல்லுவார், ஒடுக்கப்பட்டவர்களும் கடன்பட்டவர்களும் நெருக்கப்பட்டவர்களும் தாவீதோடு கூட இருந்தாங்கன்னு பார்ப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அப்படிப்பட்டவர்களுக்கு தாவீது உதவி செய்தார், உதவி செய்தார். பெரிய பெரிய ஆட்கள்லாம் தாவீதோடு கூட இருக்கல. தாவீதோடு கூட இருந்தவர் யாரும் இல்லை, ஒடுக்கப்பட்டவர்கள் தான், கடன்பட்டவர்கள் தான், தரித்திரர் தான் அவரோடு கூட இருந்தது. ஏன் தாவீதோடு கூட ஏன் அப்படிப்பட்ட ஜனங்க இருந்தாங்க? தாவீது உதவி செய்வார் அப்படின்ட்டு, தாவீது உதவி செய்வார் அப்படின்னு அவரோடு கூட அப்படிப்பட்ட ஜனங்க இருந்தாங்க. ஆனால் தாவீது அப்படிப்பட்ட ஜனங்களை புறக்கணித்து தள்ளலை, வச்சிருந்தார். அதனால தான் அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றதுனால தான் அவர் ஒன் பை ஒன்னாக சொல்கிறார், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். தீங்கு நாளில் விடுவிச்சாரா விடுவிக்கலையாங்க? சவுல் எத்தனையோ தீங்கு அவர் மேலே ஈட்டி எடுத்து எரியிறான், வனாந்தரத்துக்கு ஆட்களை அனுப்புகிறான். எத்தனையோ தீங்கு வந்துச்சு சவுல் மூலமாக தாவீதுக்கு. ஆனால் கர்த்தர் அந்த வார்த்தையின்படியே தாவீதை விடுவித்தார். அதனால தான் விடுவிப்பார், நீயும் ஏழைக்கு இறங்குவாயினா உன்னையும் விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அவனை பாதுகாப்பார். இரண்டாவது வசனம், கர்த்தர் அவர்களை பாதுகாப்பார், கர்த்தர் அவர்களை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாக இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒருபோதும் ஒப்பு கொடுக்க மாட்டாருங்க. கர்த்தர் இந்த பூமியில் பாக்கியவான்களாக நம்மளை வைக்க விரும்புகிறார். சத்துருனுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். நாம் ஏழைக்கு இறங்கும்போது, ஏழைக்கு இறங்கி நம்ம கடன் கொடுக்கும்போது நம்மளை ஒருபோதும் நம்முடைய ஏசப்பா சத்துருனுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துருனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க மாட்டார். தீங்கு நாளில் கர்த்தர் பாதுகாப்பார். இந்த பூமியில் பாக்கியவான்களாக இருப்போம். ஒரு தீர்மானத்தோடு இந்த நாட்களை நாம் தொடங்குவோமாக. தீர்மானிங்க, ஏழைக்கு ஏதாவது உதவி செய்யணும். இந்த நாள் முதல் நான் ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்வேன். எங்கே இருக்கிறாங்க ஏழைங்க? தேடி பிடிங்க. தேடி பிடிச்சி ஒரு ஏழைக்காவது நீ உதவி செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னு பாருங்கள். நான் கேரண்டி கொடுக்கங்க. நான் என்னால் நான் ஏண்டதில் நான் ஒரு சின்ன மாதம் மாதம் சின்ன ஒரு தொகை நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன். என்னால் ஏண்டது சின்ன தொகை. எனக்கு கர்த்தர் எப்படி கொடுக்குறாரோ அப்படி நான் என்ன செய்கிறேன், மாதம் மாதம் ஏதாவது ஒரு ஏழைக்கு நான் செய்கிறேன். நான் பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை. எனக்கு நான் வேலை செஞ்சது இல்லை, எல்லாம் என் அப்பா கொடுத்தது, எல்லாம் என் ஏசப்பா கொடுத்தது. அவர் கொடுக்கறதெல்லாம் நான் ஏதோ கொடுக்குறேங்க. கர்த்தர் என்ன இதுவரை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இல்லை, செழிப்பாக ஏசப்பா நடத்துகிறார். எங்களை செழிப்பாக நடத்துகிறார். நல்ல சாப்பாடு, நல்ல சந்தோஷம், நல்ல சமாதானம். சொந்த வீடு தான் இல்லை, சொந்த ஆத்மாக்கள் தான் இல்லை. ஆனால் கர்த்தர் நிறைவான சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நிறைவான சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார், நிறைவான திருப்தியை கொடுத்திருக்கிறார். அதானங்க நமக்கு வேணும். இந்த உலகத்தில் நமக்கு என்ன வேணுங்க? அதை விட மேலான சந்தோஷம் என்னங்க எங்களுக்கு? ஆனால் ஏழைக்கு கொடுத்து பாருங்கள், கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், எல்லா சத்துருடைய இஷ்டத்துக்கும் விலக்கி காப்பார்.
இந்த பூமியில் பாக்கியவான்களாக கர்த்தர் நம்மளை நிறுத்துவார். நாங்களும் விசுவாசிக்கிறோம், இந்த பூமியில் இவர்களை போல பாக்கியவான்கள் யாருமே இல்லை என்று சொல்லத்தக்கதாக எங்களையும் மாற்றுவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தாமதமானாலும் கர்த்தர் சீக்கிரமாக செய்வார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலோட கர்த்தர் செய்வார். ஏழைகளுக்கு உதவுகிறத மறக்காமல் தவறாமல் செய்யுங்க. கர்த்தர் நம் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க அப்பா எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். கர்த்தர் தீங்கு நாளில் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவனை நீர் ஒப்புக்கொடீர் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்து நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, எங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா சத்துருடைய சிந்தனைகளுக்கும் எங்களை ஒப்புக்கொடாமல், எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து இந்த பூமியில் எங்களை நீர் ஆசீர்வாதமாக பாக்கியவான்களாக நிறுத்தும்படியாக நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும், தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்கள் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகள் நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். திடீர் மரணங்கள் எதுவும் நடக்காதபடி இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். அப்பா சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரமையா, சோத்திரம். எல்லா குடும்பங்களும் தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடும், தெய்வீக சுகத்தை கட்டளையிடும். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். இந்த பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.